அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது TNPSC தேர்வாணை நடத்தக்கூடிய அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2A prelims தேர்விற்காக சிலபஸ் படி குறிப்பாக யூனிட் 8 சிலபஸில் தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குறிப்புகளை நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. ஏற்கனவே தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் என்ற பாடத்தில் சாதவாகனர்கள் பற்றிய மிக முக்கியமான குறிப்புகளை நம்ம பார்ட் 1ல் பார்த்துருப்போங்க. அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2 ப்ரிலிம்ஸ் தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய மாதிரி தேர்வுகளாக இருந்தாலும் சரி, அல்லது அப்லோட் பண்ணக்கூடிய முக்கியமான குறிப்புகளாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்லேருந்து தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கு. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் சங்ககாலத்தை பொறுத்தவரையும் சங்ககாலம்னா என்ன, அதில் குறிப்பாக வந்து சங்க காலத்துலேருந்து சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் பற்றிய மிக முக்கியமான தகவல்களை நாம் முழுமையாக பார்க்க இருக்கிறோங்க. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். சங்ககாலம்னு எடுத்துக்கினா இதனுடைய காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைன்னு சொல்லலாம். இந்த சங்க காலத்தை என்னன்னு சொல்கிறாங்கன்னா தொடக்க வரலாற்று காலம்னு அழைக்கிறாங்க. சங்க காலத்தை என்னன்னு அழைக்கிறாங்க? தொடக்க வரலாற்று காலம்னு சொல்லலாம். முதல்ல சோழர்களை பற்றி நம்ம பார்ப்போம். சோழர்கள் தமிழகத்தின் மத்திய வடபகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டிருந்தனர். சோழர்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல்லையும் நார்த் ஏரியாவிலும் வந்து நிலை நின்றிருக்காங்க. குறிப்பாக சோழர்களின் மையப்பகுதி காவிரி ஆற்றின் கழிமுக பகுதியாக இருந்திருக்கு. இதுவே பின்னர் சோழ மண்டலம் என்று அழைக்கப்பட்டிருக்கு. சோழர்களுடைய தலைநகர் பார்த்தீங்கன்னா உறையூர். உறையூர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு பக்கத்தில் இருக்குது. சோழர்களுடைய மிக முக்கியமான துறைமுகம்னு எடுத்துக்கணுங்கன்னா புகார் அல்லது காவேரி பூம்பட்டினம். இந்த காவேரி பூம்பட்டினம் அல்லது புகார் பார்த்தீங்கன்னா அரச குடும்பத்தினுடைய மாற்று வாழ்விடமாகவும் திகழ்ந்துள்ளது. சோழர்களின் சின்னம் புலி சின்னம். குறிப்பாக சோழர்களில் கரிகாலனுடைய ஆட்சி காலம் மிக சிறப்புற்றதாக இருக்குது. குறிப்பாக கரிகாலனின் ஆட்சியின் போது இங்கு நடைபெற்ற ஆரவாரமான வணிக நடவடிக்கைகள் குறித்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பட்டினப்பாலையில் விரிவாக விளக்கியிருப்பார். அப்போ கரிகாலனை பற்றி பட்டினப்பாலை நூலில் பாடியிருப்பார் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இளஞ்சேட்சென்னியினுடைய மகன்தான் கரிகாலன். இளஞ்சேட்சென்னியினுடைய மகன்தான் கரிகாலன். சோழ அரசர்களில் தலையாயவராக அறியப்படுபவர் யார்? சோழ அரசர்களில் தலையாயவராக அறியப்படுபவர் கரிகாலன். வெண்ணிப்போரை பொறுத்தவரையும் கரிகாலன் தான் வெற்றி பெற்றிருப்பார். இந்த வெண்ணிப்போரில் யாரெல்லாம் வின் பண்ணியிருப்பார்னா சேரர், பாண்டியர், அவர்களுக்கு உதவிய 11 வேளிர் குல தலைவர்களையும் தோற்கடிச்சிருப்பார் வெண்ணிப்போரில். யார்? கரிகால சோழன். கரிகாலனை பற்றி சொல்லணும்னா காட்டை வெட்டி நாடாக்கியவன், குளம் வெட்டி வளம் பெருக்கியவன், காவேரியில் அணை கட்டி வாய்க்கால்கள் வெட்டி நீர்ப்பாசன வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்ததன் மூலம் வேளாண்மையை வளர செய்திருப்பார் கரிகாலன். அடுத்து வேத வேள்வியான ராஜசூய யாகத்தை நடத்திய சோழ அரசன் யார்? வேத வேள்வியான ராஜசூய யாகத்தை நடத்திய சோழ அரசன் பெருநற்கிள்ளி. பெருநற்கிள்ளி. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது சேரர்கள். சேரர்களுடைய ஆட்சி பகுதி. சேரர்கள் ஆட்சி பகுதின்னு பார்த்தீங்கன்னா மத்திய வடக்கு கேரள பகுதிகள், தமிழ்நாட்டினுடைய கொங்கு பகுதி தான் வந்து சேரர்கள் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. சேரர்களுடைய துறைமுகங்கள்னு எடுத்துக்கினா தொண்டி, முசிறி ரெண்டுமே இருந்திருக்கும் சேரர்களின் துறைமுகமாக. வஞ்சி பார்த்திங்கன்னா இன்றைய தமிழகத்தின் கரூர் என்று அடையாளம் காணப்படுகிறது. சேரர்களின் சின்னம் பார்த்திங்கன்னா வில், அம்பு. சில அறிஞர்கள் கேரளத்தில் உள்ள திருவஞ்சைக்களம் என்னும் ஊரே வஞ்சி என்றும் அடையாளம் காண்கின்றனர். சேர குடும்பத்தில் இரு கிளைகள் இருந்திருக்கு. சேர குடும்பத்தில் 2 கிளைகள் இருக்குது. அதில் ஒரு கிளை வந்து பொறையர் எனும் கிளை. இந்த பொறையர் எனும் கிளை வந்து தமிழ்நாட்டின் கரூர் நகரில் இருந்தால் ஆட்சி புரிந்திருக்காங்க. 8 சேர அரசர்கள் குறித்தும் அவர்கள் ஆண்ட பகுதிகள் அவர்களது சாதனைகள் குறித்தும் பதிற்று பத்து பேசுகிறது. பதிற்று பத்துனாவே சேர அரசுகளை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் தான் பதிற்று பத்து. மொத்தம் 10 சேர அரசர்கள் இருப்பாங்க. அதில் வந்து 2 பேர் வந்து நமக்கு பேர் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. மீதி 8 பேர் தான். அதனால தான் இங்கே 8 சேர அரசர்கள் குறித்தும் அவர்கள் ஆண்ட பகுதிகள் அவர்களது சாதனை குறித்தும் குறிப்பிடும் நூல் வந்து பதிற்று பத்து. 3 தலைமுறைகளைச் சேர்ந்த சேர அரசர்களை குறிப்பிடும் கல்வெட்டு எது? புகழூர் கல்வெட்டு. 3 தலைமுறைகளைச் சேர்ந்த சேர அரசர்களை குறிப்பிடும் கல்வெட்டு புகழூர் கல்வெட்டு. சேரல் இரும்பொறை தன் பெயரில் நாணயங்களை வெளியிட்டிருப்பார். அப்போ எந்த சேர அரசன் தன் பெயரில் நாணயங்களை வெளியிட்டிருப்பார்? சேரல் இரும்பொறை. முக்கியமான சேர அரசர்கள்னு எடுத்துக்கினா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன். பல குறுநில மன்னர்களை வெற்றி கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எந்த சேரன்னா சேரன் செங்குட்டுவன் தான் பல குறுநில மன்னர்களை வெற்றி கொண்டிருப்பார். கடற்கொள்ளையர்களை அடக்கியதன் மூலம் முக்கிய துறைமுகமான முசிறியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தியவர் யார்? செங்குட்டுவன். கடற்கொள்ளையர்களை அடக்கியதன் மூலம் முக்கிய துறைமுகமான முசிறியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தியவர் சேரன் செங்குட்டுவன். சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படும் செங்குட்டுவனின் மாபெரும் வட இந்திய படையெடுப்பு சங்க இலக்கியங்களில் சொல்லப்படவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. செங்குட்டுவன் 56 ஆண்டுகள், சேரன் செங்குட்டுவன் பார்த்தீங்கன்னா 56 ஆண்டுகள் ஆட்சி செய்ததாகவும் வைதிக அவைதிக மதங்களை ஆதரித்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இப்போ சேரன் செங்குட்டுவன் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்ததாக சொல்லப்படுகிறது? 56 ஆண்டுகள்.
செப்பு நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா சேர அரசர்கள் வெளியிட்டிருக்காங்க. செப்பு ஈய நாணயங்கள், செப்பு ஈய நாணயங்களை வெளியிட்டது யார்? எந்த அரசர்னா சேர அரசர்கள். தமிழ் பிராமியில் புராண குறிப்புகளை கொண்டுள்ள அவை ரோம நாணயத்தை போலுள்ளன. இந்த செப்பு ஈய நாணயங்கள் பார்த்திங்கன்னா தமிழ் பிராமியில் புராண குறிப்புகளை கொண்டுள்ள அவை ரோம நாணயங்களை போல இருக்குது. எழுத்துக்கள் எவையும் இல்லாமல் சேரர்களின் வில் அம்பு சின்னங்களை தாங்கிய சேர நாணயங்களும் கிடைச்சிருக்கு. அகழாய்வில் பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் எவையும் இல்லாமல் சேரர்களின் வில் அம்பு சின்னங்களை தாங்கிய சேர நாணயங்களும் கிடைத்துள்ளன. அடுத்த நாம் பார்க்க இருக்கிறது பாண்டியர்கள். பாண்டியர்களுடைய தலைநகர்னு பார்த்தா நமக்கு தெரிஞ்சது தான் மதுரை. பாண்டியர்களின் முக்கிய துறைமுகம் வந்து கொற்கை. கொற்கை பார்த்தீங்கன்னா முத்து குளிப்பதற்கும் சங்குகள் சேகரிப்பதற்கும் பெயர் பெற்றது. கொற்கை பார்த்தீங்கன்னா பெரிப்ளஸின் குறிப்புகளில் கொல்கொய் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கொற்கை பெரிப்ளஸின் குறிப்புகளில் என்னன்னு சொல்கிறாங்க? கொல்கொய் என்று அழைக்கப்படுகிறது. பாண்டியர்களின் சின்னம் மீன் சின்னம். பாண்டியர்களின் நாணயங்களில் ஒருபுறம் யானையின் வடிவமும் மறுபுறம் புதிய பாணியில் மீனின் உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளன. பாண்டியர்களுடைய நாணயம் இருக்குது. அந்த நாணயத்தில் ஒரு புறம் வந்து யானையினுடைய உருவமும் மறுபுறம் வந்து பார்த்திங்கன்னா மீனினுடைய உருவத்தையும் பொறிச்சிருக்காங்க. பாண்டியர்கள் கேரளத்தின் தெற்கு பகுதியின் மீது போர் தொடுத்து கோட்டயத்துக்கு அருகே உள்ள நெல்கிண்டா துறைமுகத்தை தங்கள் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். அப்போ நெல்கிண்டா துறைமுகத்தை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்தது போர் தொடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் தான். மரபு வழி செய்தியின்படி பாண்டியர் தமிழ்ச் சங்கத்தை ஆதரித்து சங்க நூல்களை தொகுப்பித்தனர். சங்க பாடல்கள் பாண்டிய அரசர்களின் பெயர்களை குறிப்பிடுகின்றன. பொது ஆண்டு முன் 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனை குறிப்பிடும் கல்வெட்டு எதுனா மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு. அதாவது கிமு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த, பொது ஆண்டு முன் 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாண்டிய அரசனான நெடுஞ்செழியனை குறிப்பிடும் கல்வெட்டு எதுனா மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு. மதுரை காஞ்சி நூல் பார்த்தீங்கன்னா முதுகுடுமி பெருவழுதியையும் மற்றொரு நெடுஞ்செழியனான தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனையும் வேறு சில பாண்டிய மன்னர்களையும் குறிப்பிடுகிறது. இங்கே மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு பாண்டியரசன் நெடுஞ்செழியனை குறிப்பிடுகிறது. அதே மற்றொரு நெடுஞ்செழியன் வந்து தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனா இவர் தலையாலங்கானத்து போரில் வின் பண்ணியிருப்பார். அதனால் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனை குறிப்பிடுவது மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியில் குறிப்பிடுபவர் யார் யார்? முதுகுடுமி பெருவழுதி, மற்றொரு நெடுஞ்செழியனான தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனையும் வேறு சில பாண்டிய மன்னர்களையும் குறிப்பிடுகிறது. மதுரை காஞ்சினாவே 10 பாட்டு நூல்களில் மிகப்பெரிய நூல் மதுரை காஞ்சி. 782 பாடல் அடிகளை உடையது. மதுரை காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். முதுகுடுமி பெருவழுதி 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த வேள்விக்குடி செப்பேடுகளில் பிராமணர்களுக்கு நிலங்களை தானமாக வழங்கினார் என குறிக்கப்படுகிறார். ஸோ 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த வேள்விக்குடி செப்பேடுகளில் பிராமணர்களுக்கு நிலங்களை தானமாக வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதுகுடுமி பெருவழுதி.
தான் செய்த வேத வேள்வி சடங்குகளின் நினைவாக பெருவழுதி என்ற பெயரில் புராண கதை பொறிப்புகளை கொண்ட நாணயங்களை வெளியிட்டிருப்பார். ஸோ முதுகுடுமி பெருவழுதி வேத வேள்வி செஞ்சிருப்பார். அதனுடைய நினைவாக வந்து பார்த்திங்கன்னா புராண கதை பொறிப்புகளை கொண்ட நாணயத்தை வெளியிட்டிருக்காரு. தலையாலங்கானத்து போர். தலையாலங்கானத்து போரில் பார்த்தீங்கன்னா சேரர், சோழர், 5 வேளிர்குல சிற்றரசர்கள், அதாவது 5 வேளிர்குல சிற்றரசர்களான திதியன், எழினி, எருமையூரான், இருங்கோவேண்மான், பொருணன், இதுதான் 5 வேளிர்குல சிற்றரசர்கள் ஆகியோரை கூட்டுப்படைகளை தோற்கடிச்சிருப்பா. யாருன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். இந்த தலையாலங்கானத்து போரில் வின் பண்ணதுனால தான் இவர் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ சேரர், சோழர், 5 வேளிர்குல சிற்றரசர்களை வந்து தோற்கடிச்சிருப்பார் பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டிய நெடுஞ்செழியனை பொறுத்தவரையும் சிற்றரசர்களிடமிருந்து குறிப்பாக வேலிருந்து மிழலை, முத்தூர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் என்ற இடத்துல இருக்குது. ஸோ அந்த இடங்களை வந்து கைப்பற்றியிருப்பார். பாண்டிய நெடுஞ்செழியனை கொற்கையின் தலைவன் என்றும் திருநெல்வேலி கடற்கரை பகுதியில் வாழும் மீன் பிடிக்கும் போர் புரியும் திறன் பெற்ற தென்பகுதி பரதவர்களின் தலைவன் என்றும் புகழப்படுகிறார். கொற்கையின் தலைவன், திருநெல்வேலி கடற்கரை பகுதியில் வாழும் மீன் பிடிக்கும் போர் புரியும் திறன் பெற்ற தென்பகுதி பரதவர்களின் தலைவன் என்றும் புகழப்படுகிறார். இந்த காணொலியில் பொறுத்தவரையும் சங்ககாலம் பற்றிய குறிப்புகள், அதே போல் வந்து சங்க காலத்தில் சேர சோழ பாண்டியர்களை பற்றிய குறிப்புகளை வந்து நம்ம பார்த்துக்கிறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.